silfra பிளவு iceland இல் உள்ள திங்வெல்லிர் தேசிய பூங்காவில் அமைந்துள்ளது. அமெரிக்க மற்றும் யூரேசிய டெக்டானிக் தட்டுகளுக்கு இடையே உள்ள ஒரு பிளவு. இந்த இரண்டு தட்டுகளும் ஆண்டுக்கு இரண்டு சென்டிமீட்டர் அளவில் விலகிச் செல்கின்றன. இதனால் ஏற்படும் பிளவுதான் silfra பிளவு. பூமியின் மேற்பரப்பு டெக்டானிக் தட்டுகள் எனப்படும் பெரிய பாறை துண்டுகளால் ஆனது. இந்த தட்டுகள் மெதுவாக நகர்கின்றன. silfra பிளவு இந்த டெக்டானிக் தட்டுகளின் நகர்வால் உருவானது. silfra பிளவின் நீர் உலகின் மிக தெளிவான நீர்நிலைகளில் ஒன்று. silfra பிளவில் நீச்சல் மற்றும் ஸ்கூபா டைவிங் செய்வது ஒரு தனித்துவமான அனுபவம். நீச்சல் வீரர்கள் இரண்டு கண்டங்களுக்கு இடையே நீந்துவது ஒரு மறக்க முடியாத அனுபவம். நீரின் தெளிவுத்தன்மை மற்றும் அமைதியான சூழல் ஒரு தனித்துவமான காட்சியை வழங்குகிறது. நீரின் வெப்பநிலை ஆண்டு முழுவதும் இரண்டு முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். இந்த இடம் iceland இன் கலாச்சார மற்றும் அரசியல் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. silfra பிளவை பார்வையிட சிறந்த நேரம் கோடைக்காலம். இந்த நேரத்தில் வானிலை நன்றாக இருக்கும் மற்றும் நீச்சல் செய்ய வசதியாக இருக்கும். விஞ்ஞானிகள் டெக்டானிக் தட்டுகள் நகரும் வேகம், நீரின் வேதியியல் கலவை மற்றும் நுண்ணுயிரிகளின் வாழ்க்கை பற்றி ஆய்வு செய்கின்றனர். காலநிலை மாற்றம் silfra பிளவை எவ்வாறு பாதிக்கிறது என்பது பற்றியும் ஆய்வுகள் நடைபெறுகின்றன. silfra பிளவு பூமியின் அதிசயங்களில் ஒன்று. இது ஒரு தனித்துவமான அனுபவத்தை வழங்குகிறது. இரண்டு கண்டங்களுக்கிடையே நீச்சல் செய்வது ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும்.